கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்று சர்ச்சுக்கு போயிட்டு ஒரு வயதான மூத்த அம்மாவுடைய பிறந்த நாளுக்காக ஜெபிக்கும்படியாக ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம். அவளுக்கு எண்பது வயதாகிறது. இந்த ஜெபத்துல அவருடைய பிள்ளைகள் மூன்று பேரும் அவர்களுடைய பிள்ளைகளுமாக வெகு தூரத்திலிருந்தெல்லாம் வந்திருந்தார்கள். அந்த முதிர்ந்த தாயாருடைய இந்த வயதிலும் பார்த்தீங்கன்னா அவங்க ஆண்டவர் மேல வச்சிருக்கிற அந்த கனம், மரியாதை, அன்பு உண்மையாகவே எங்களை மெய் சிலிர்க்க வைத்தது. நாங்கள் பாடலை பாடி ஜெபித்த பிறகு அவருடைய பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் அவர்களை குறித்து ஒரு சில வார்த்தைகளில் ஒவ்வொருவரும் பேசி கொண்டிருக்கும் போது, வாழ்த்தி கொண்டிருக்கும் போது சொன்னாங்க, என்னுடைய அம்மா இல்லைன்னா நான் இருந்திருக்க முடியாது, என்னுடைய அம்மா தான் நான் இவ்வளோ ஆசீர்வாதத்துக்கு இருக்கிறதுக்கு காரணம். காரணம் என்னவென்றால் தினமும் அவர்கள் எங்களுக்காக ஜெபிக்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் ஃபோன் பண்ணி விசாரிப்பார்கள் என்று அவர்களே பாருங்க வயதானவர்கள். ஆனால் அவருடைய பிள்ளைகளும் பாருங்க, அந்த எல்லாருடையும் ஒரு நாலைந்து ஒரு அஞ்சாறு பேரு அந்த சாட்சியை சொன்னாங்க. எல்லாரும் ஒரே வார்த்தை பதில், எல்லாரும் சொன்ன ஒரே பதில் என்னவென்றால், எங்களுக்காக அவர்கள் ஜெபிப்பார்கள். அவர்களுடைய பேரன் பேத்திகளும் சந்தோஷமாய் சிலர் அழுது கொண்டே தன்னுடைய தாயை நினைத்து வாழ்த்தி பேசினதை நாங்கள் பார்த்தபோது மிகுந்த ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அன்பிற்குரியவர்களே, சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் முதிர் வயதிலும் கனித்தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் அன்பிற்குரியவர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்காக, குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்காக நீங்களும் நானும் ஜெபிக்கும் போது நம்முடைய குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். ஆம், அந்த முதிர்ந்த வயதிலும் இன்றைக்கும் அவர்கள் ஜெபிக்கிறார்கள். தங்களுடைய குடும்பத்துக்காக அவர்கள் திறப்பில் நிற்கிறார்கள். ஆகவேதான் அவர்கள் கனி தந்து புஷ்டியும் பசுமையாய் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அவருடைய பிள்ளைகளும் அவருடைய பேரம் பிள்ளைகளும் ஆண்டுடைய கிருபையினால ஆசீர்வாதமாய் இருக்கிறார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்காகவும் நீங்களும் நானும் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் சந்ததியும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆம், நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதம் முழுவதும் அதுல ஒரு வார்த்தை வரும், நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளின் சமாதானத்தை காண்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பிற்குரியவர்களே, கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல ஆண்டவரே வேலையில உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தகப்பனே, நாங்கள் ஆண்டவரே இந்த உலகத்துல எதை சம்பாதித்தாலும், எவ்வளோ நாங்கள் திறமையுள்ளவர்களா இருந்தாலும் ஆண்டவரே நாங்கள் உமக்கென்று வாழணும். எங்களுடைய பிள்ளைகளும் எங்களுடைய சந்ததியும் உமக்கென்று வாழணும். உம்முடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களால் நிரப்பப்படும் என்பதில் தான் நீர் சந்தோஷப்படுகிறீர், அதுல மகிழ்ச்சி அடைகிறீர். ஆகவே பரிசுத்தமுள்ள சந்ததியை பெறும்படிதான் எங்களை உருவாக்கியிருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆகவே நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளுக்காக, எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்காக நாங்கள் திறப்பிலே நிற்க, ஜெபிக்க, மன்றாட, ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதிக்க நீர் எங்களுக்கு தயவு பண்ணும், கிருபை கிடைக்க பண்ணும், மேன்மைப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.